Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா சுட்டு எழுத்துக்கள். ஆறாம் வகுப்பு தமிழ் புக்கில் உள்ள சுட்டு எழுத்துக்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது சுட்டு எழுத்து நம்ம போன வகுப்புல பார்த்தோம். இது வந்து பகுதி ரெண்டு, சரியா? பகுதி ரெண்டு. இப்போ போன வகுப்பு படிச்சவங்க இதை கண்டினியூ பண்ணி படிச்சீங்க. இப்போ இந்த வகுப்பை தான் இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இப்போ நம்ம நம்மளோட சேனலோடைய சேனலில் போய் மொதல் வகுப்பையும் பகுதி ஒன்றையும் படிச்சிருங்க, சரியா? இப்போ பாருங்க, பகுதி ரெண்டு பார்க்கலாம். இப்போ போன வகுப்பு வரைக்கும் நம்ம சுட்டு எழுத்துக்கள்ல சேய்மை சுட்டு, அண்மை சுட்டு வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ சேய்மை சுட்டுலேருந்து நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இப்போ சேய்மை சுட்டு, சேய்மை அண்மைனா அருகில் பக்கத்துல இருக்கிறது, சேய்மைனா தொலைவில், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. சேய்மைனா என்ன? தொலைவில். இப்போ பாருங்க, சேய்மை சுட்டு தொலைவில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் எழுத்து சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்றோம். இப்போ பாருங்க, தொலைவில் எப்படி நம்ம சொல்றது? இப்போ இங்க இருந்தாங்கன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அருகில் இருந்தால் இவர் அப்படின்னு சொல்லுவோம், இவ இப்புத்தகம் அப்படின்னு சொல்லுவோம். இதே தொலைவில் இருந்துச்சுன்னா அதை எப்படி சொல்லுவோம்? அவர், அங்கே, அது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் சேய்மை சுட்டு. பாருங்க, அடுத்து சிட்டு சுட்டு திரிபு. அது என்ன சுட்டு திரிபு? இப்ப சுட்டு எழுத்துக்கள்லாம் நம்ம வகைகள் பார்த்தோம். அதுல சுட்டு திரிபுனா என்ன அப்படின்னா, அந்த சுட்டு எழுத்துக்கள் திரிந்து வேற திரிந்து வர்றதுதான் நமக்கு சுட்டு திரிபுன்னு சொல்றோம். அதாவது ஆ ஈங்கிறது சுட்டு எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அந்த இந்த அப்படிங்கிறது சுட்டு எழுத்துக்கள்னு சொல்றோம். அந்த சுட்டு எழுத்துக்கள் திரிந்து அந்த அந்த இந்த ஆ ஈ என்னும் சுட்டு எழுத்துக்கள் திரிந்து அந்த இந்த என்னும் சொல்லாக மாறி வர்றதுதான் சுட்டு திரிபு. ஆ ஈ என்ற சுட்டு எழுத்துக்கள் திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு ஆகும். உங்களுக்கு டெஃபினேஷன்லேயே இப்படி கேள்வி கேட்பாங்க. ஆ ஈ என்ற ஆ ஈ கேட்குறாங்களோ இல்லையோ, சுட்டு எழுத்துக்கள் திரிந்து சுட்டு எழுத்துக்கள் திரிந்து சுட்டு பொருளை தருவது டேஷ் என்ன? சுட்டு திரிபு ஆகும். இப்போ பாருங்க, அந்த இந்த இருக்கா, அந்த வீடு, இந்த மரம், அந்த புத்தகம், சரியா? அதுதான். இப்ப பாருங்க, சேய்மை சுட்டுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோமா, அவர், அது, அப்புத்தகம், அம்மரம். இப்ப அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து சுட்டு எழுத்து எதுன்னா ஈ. அண்மை சுட்டுக்குரிய சுட்டு எழுத்து ஈ. அதே மாதிரி சேய்மை சுட்டுக்குரிய சுட்டு எழுத்து அ. ஏன்னா சேய்மைனா தொலை தொலைவில் உள்ளது. அப்ப தொலைவில் குறிக்கிறதுக்கு ஆ எழுத்து தான் வரும். அது, அங்கே, அவர் அப்படி சொல்றோம் இல்லையா? அதனால இதுக்கு ஆ என்னும் எழுத்து தான் நமக்கு பயன்படுகிறது.
ஐ என்னும் சுட்டெழுத்து தொலைவை குறிக்க பயன்படுகிறது. அடுத்து பாருங்க, வினா எழுத்துக்கள் பார்க்க போறோம். சுட்டு எழுத்துக்கள் முடிஞ்சிருச்சு, வினா எழுத்துக்கள் பார்க்க போறோம். இப்ப வினா எழுத்துனா என்ன? வினா பொருளை தரும். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். இப்ப வினா பொருளை எந்த எழுத்தெல்லாம் தருது? இப்ப யார் அப்படின்னு சொல்றோம். அப்ப யார் அப்படிங்கிறதுக்கு எந்த எழுத்து வருது? யா அப்படிங்கிறது வருது. எங்கே அப்படின்னு கேட்கிறோம். அப்ப எங்கேக்கு எந்த எழுத்து பயன்படுகிறது? ஏ. எப்பொழுது? ஏ. அடுத்து செய்யலாமோ? இப்ப இந்த வேலையை இப்ப ஒரு நம்ம வந்து ஐயமா சொல்றோம்னு வச்சுக்கோங்க, இந்த வேலையை செய்யலாமோ வேண்டாமோ அப்படின்னு சொன்னா ஓ அப்படிங்கிற எழுத்து வருது. அப்போ ஆடலாமா, படிக்கலாமா, ஓடலாமா அப்படிங்கும்போது ஆ என்னும் வினா எழுத்து பயன்படுகிறது. இதெல்லாம் தான் நமக்கு வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். சரியா? இப்ப பாருங்க, இந்த வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா ஐந்து. அது என்னன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து. இப்ப வினா எழுத்துக்கள் எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னா, சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். சரியா? இப்ப எப்படி முதலில் எப்படி வரும்? இப்போ திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் இருக்கு இல்லையா? இப்ப அதை எப்படி நம்ம வினாவா மாத்துவோம்? திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்போம். திருக்குறளை இயற்றியவர் யார்? அப்போ இந்த வினா சொல்லானது எங்க வந்திருக்கு? நமக்கு சொல்லின் இறுதியில் வந்திருக்குது. இப்போ அடுத்து முதலில் வர்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க பார்ப்போம். தஞ்சாவூர் பெரிய கோயில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப பிரகதீஸ்வரர் கோயில் எங்கே உள்ளது? எங்கு உள்ளது? எங்கு உள்ளது பிரகதீஸ்வரர் கோயில்? எங்கு அப்படின்றது. சரியா? அந்த மாதிரி முதலில் வரும் வினாக்கள், வினா எழுத்துக்கள். முதலில் வரும் வினா எழுத்துக்கள் ஏ, யா. இது வந்து ரொம்ப முக்கியமான வினாக்கள், நல்லா பாத்துங்க. முதலில் வரும் வினா எழுத்துக்கள். இப்ப வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்துன்னு படிச்சிட்டோம். அது என்னன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படிங்கிறதெல்லாம். இதுல வந்து சொல்லின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் எது அப்படின்னாக்க ஏவும் யாவும். எங்கே, யாருக்கு அப்படின்னு கேள்வி. அடுத்து பாருங்க, இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் ஆ, ஓ அப்படின்ற எழுத்துக்கள் தான். இப்ப பாருங்க, பேசலாமோ, இங்கே பேசலாமோ, வேண்டாமோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி வர்றது ஓ சவுண்டு. படிக்கலாமா, எழுதலாமா, பேசலாமா அப்படின்னா ஆ என்னும் எழுத்து. அடுத்து பாருங்க, முதலிலும், இப்போ வந்து முதலில் வருவது இறுதியில் வருவது. இப்போ முதலிலும் இறுதியிலுமே வரும் ஒரு சொல், ஒரு அது எந்த எழுத்து? ஒரு எழுத்து முதலிலும் வரும், வினா எழுத்தா வரும், இறுதியிலும் வினா எழுத்தா வரும். அது எந்த எழுத்து அப்படின்னா ஏ. ஏ தான் நமக்கு சொல்லின் முதலிலும் இறுதியிலுமே வரும். ஏன் இதை உடைத்தாய் அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அங்கே இருந்தது நீதானே அப்படின்னு கேட்கிறோமா? நீதானே, ஏ சவுண்ட் வருதா?
இதாம்மா இன்னைய வகுப்பு. நல்லா தரவாக படிச்சிக்கிங்க. அடுத்த வகுப்பில் சு புறச்சுட்டு பார்த்துப்போம். அகச்சுட்டு பார்த்தாச்சு. புறவினா அகவினா பார்க்க போகிறோம். அடுத்த வகுப்பில் புறவினாவும் அகவினாவும் பார்த்துருவோம். சரியா? அதை பார்த்துட்டோம்னா இந்த வகுப்பு நமக்கு முடிஞ்சிடும். Thank you, all the best.